கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பாஸ்கா பெருவிழாவினுடைய முக்கியமான 3 நாட்களில் முதன்மையான நாளாக விளங்குவது புனித வியாழன். இந்த புனித வியாழன் பற்றி நாம் பார்க்கின்ற பொழுது இது தொடக்க சடங்கு, இறைவாக்கு வழிபாடு, பாதம் கழுவும் சடங்கு, நற்கருணை வழிபாடு, நற்கருணை இடமாற்று பவனி என்று 5 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு இந்த வழிபாட்டினை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த புனித வியாழன் என்று சொன்னாலே நமக்கெல்லாம் நினைவுக்கு வருவது அன்றுதான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்கருணையை ஏற்படுத்தினார், குருத்துவத்தை ஏற்படுத்தினார், அன்பு கட்டளையை நமக்கெல்லாம் கொடுத்தார் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். இந்த புனித வியாழனில் நாம் எதை நினைவு கூறுகின்றோம், என்ன செய்ய அழைக்கப்படுகின்றோம் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த புனித வியாழனிலே நாம் என்ன நினைவு கூறுகின்றோம்? கடவுளுடைய அன்பை நாம் நினைவு கூறுகின்றோம். கடவுள் எந்த அளவிற்கு மனிதனை அன்பு செய்தார் என்பதை யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 16வது இறைவார்த்தை நமக்கு அழகாக எடுத்துரைக்கின்றது. கடவுள் இந்த உலகத்தின் மேல் அன்பு கூர்ந்தார். எப்படி? தன்னுடைய ஒரே மகனையே அனுப்புகின்ற அளவிற்கு கடவுள் இந்த உலகத்தின் மேல் அன்பு கூர்ந்தார் என்று நாம் பார்க்கின்றோம். அதே போல கிறிஸ்து தாட்சியை வெளிப்படுத்துகின்றார். எவ்வாறு? கடவுள் நிலையில் இருந்த அவர் மனிதராக தன்னை தாழ்த்தி கொள்கின்றார். மனிதராக இருந்த அவர் அடிமையின் நிலையை ஏற்கின்றார். அடிமையின் நிலையில் இருந்த அவர் சாவை ஏற்கக்கூடிய அளவிற்கு, அதுவும் கேவலமாக பார்க்கப்பட்ட அவமானத்தின் சின்னமாக கருதப்பட்ட சிலுவை சாவையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்ம எல்லாம் அன்பு செய்தார் என்பதை நாம் நினைவு கூறுகின்றோம். அதே போல கடவுள் அவருடைய பேர் இரக்கத்தாலும் பேர் ஆற்றலாலும் பார்வோனுடைய அடிமைத்தனத்திலிருந்தும் ஆதிக்க நெறியிலிருந்தும் இஸ்ராயல் மக்களை மீட்ட அந்த ஒரு மீட்பின் நாளை நாம் நினைவு கூறுகின்றோம். இந்த நாளிலே நாம் என்ன செய்ய அழைக்கப்படுகின்றோம்?
பலவிதமான குழப்பங்கள் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பலவிதமானவற்றுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவையெல்லாம் அழிந்து போகக்கூடிய பொருட்களாக தான் இருக்கின்றது, அழிந்து போகக்கூடிய நிலையில்தான் இருக்கின்றது. இந்த நாளிலே நாம் அழியாத உணவாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே அந்த அழியாத திருவுடல் திரு ரத்தத்தின் மீது நாம் நம்பிக்கை கொண்டு வாழ்வை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். எவ்வாறு கிறிஸ்து நம்மை அன்பு செய்தாரோ அதே போல நாமும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய அழைக்கப்படுகின்றோம் இந்த ஒரு அற்புதமான நாளிலே. அன்பார்ந்தவர்களே, இந்த புனித வியாழன் அன்றுதான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்கருணையை ஏற்படுத்துகின்றார், குருத்துவத்தை ஏற்படுத்துகின்றார், அன்பு கட்டளையை கொடுக்கின்றார். முதலிலே நற்கருணை. நற்கருணை நமக்கெல்லாம் வாழ்வின் ஊற்றாக இருக்கின்றது. அதுதான் கிறிஸ்துவ வாழ்வினுடைய ஊற்றும் உச்சமுமாக விளங்குகிறது என்பதை இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள் நமக்கு அழகாக எடுத்துரைக்கின்றன. அதே போல புனித ஜான் மரி வியானே நற்கருணை பற்றி பேசுகின்ற பொழுது அற்புதமாக அழகாக ஒன்று சொல்லுகின்றார். நற்கருணை விட சிறந்தது வேறு ஒன்றும் இல்லை இந்த உலகத்திலே. அதைவிட சிறந்தது ஏதாவது ஒன்று இருந்தால் நிச்சயமாக அதை நமக்கு கடவுள் கொடையாக கொடுத்திருப்பார். எனவே நற்கருணை விட சிறந்த ஒன்று இந்த உலகத்திலே இல்லை என்பதற்காக கடவுள் அவரே நற்கருணையாக, அவரே உணவாக நமக்கெல்லாம் தம்மையே அவர் கொடுத்திருக்கின்றார். இந்த நற்கருணை என்பது இறை அன்பினுடைய வெளிப்பாடாக இருக்கின்றது. இதை பற்றி நாம் சிந்திக்கின்ற பொழுது பழைய ஏற்பாட்டு பலிமுறை எவ்வாறாக இருந்தது, அதே போல புதிய ஏற்பாட்டு பலிமுறை எவ்வாறாக இருந்தது என்பதை தொடர்பு படுத்தி பார்க்கின்ற பொழுது நமக்கு இந்த நற்கருணை இறை அன்பினுடைய வெளிப்பாடு என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். பழைய ஏற்பாட்டு பலிமுறை எவ்வாறாக இருந்தது? பழைய ஏற்பாட்டிலே பாவத்திற்கு பரிகாரமாக பலியிடுவது வழக்கமாக இருந்தது. குருக்கள், குறிப்பாக தலைமை குரு, தன்னுடைய பாவத்திற்கு பரிகாரமாகவும் மக்களுடைய பாவத்திற்கு பரிகாரமாகவும் பலி ஒப்பு கொடுக்கின்றார். ஆக தன்னுடைய பாவத்திற்கு பரிகாரமாக இளங்காலை தலைமை குரு பலியாக ஒப்பு கொடுக்கின்றார். அதே போல மக்களுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக செம்மறி ஆடுகள் பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டது. இதுதான் பழைய ஏற்பாட்டு பலிமுறை. ஆக பழைய ஏற்பாட்டு பலிமுறையிலே பலியிடுபவர் குருவாகவும் பலி பொருட்கள் செம்மறி ஆடுகள் அல்லது இளங்காளையாக திகழ்ந்தன. இப்படி வெவ்வேறாக பலியிடுபவர், பலிப்பொருள் வெவ்வேறாக இருந்தது.
புதிய ஏற்பாட்டு பலிமுறை எவ்வாறாக இருந்தது? கிறிஸ்துவே பலியிடுபவராக இருக்கின்றார், அவரே தலைமை குருவாக இருக்கின்றார். அதே போல பலி பொருள் அவரே தன்னை பலி பொருளாக, பழைய ஏற்பாட்டிலே இளங்காலை செம்மறியாடுகள் பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டன. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே அந்த ஒரு செம்மறியாக, மாசு மறுவற்ற செம்மறியாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திகழ்ந்து தன்னையே பலியாக ஒப்பு கொடுக்கின்றார். எனவேதான் இது சிறந்த இறை அன்பினுடைய வெளிப்பாடாக இருக்கின்றது. இயேசு தன்னை உடைத்து தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்கு உணவாக தருகின்றார். எதற்காக, ஏன் என்று பார்க்கின்ற பொழுது, இந்த கிரேட்டஸ்ட் லவ் ஸ்டோரி அந்த ஒரு சிறிய அப்பத்திலே அடங்கி இருக்கிறது என்று ஃபுல்டன் ஜேஷின் பேராயர் அவர்கள் மிக அழகாக எடுத்துரைக்கின்றார். எனவே இந்த அப்பத்திலே அதில்தான் ஆண்டவருடைய அன்பு நமக்கெல்லாம் வெளிப்படுகின்றது. அதனால்தான் இயேசு பிறக்கின்ற பொழுது தீவன தொட்டியிலே கிடத்தப்பட்டார் என்று பார்க்கிறோம். எனவே தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் உணவாக கொடுத்ததனுடைய வெளிப்பாடு எங்கு வெளிப்படுகின்றது? இயேசுடைய பிறப்பிலே வெளிப்படுகின்றது. அதனால்தான் இயேசு பிறந்த இடம் பெத்லஹேம் என்று நம்ம எல்லோரும் அறிவோம். அந்த பெத்லஹேம் என்றால் என்ன பொருள்? பெய்த் என்றால் ஹவுஸ், லெஹேம் என்றால் பிரெட். ஆக ஹவுஸ் ஆஃப் பிரெட், அப்பத்தின் வீடு என்று பெத்லகேம் அழைக்கப்படுகின்றது. எனவே இயேசு தீவன தொட்டியில் கிடத்தப்படுவது பிறப்பின் பொழுது, அவர் இறக்கின்ற பொழுது, இறப்பதற்கு முன்பாக தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்கு உணவாக கொடுப்பார், அவரே உணவாக விளங்குவார் என்பதனுடைய வெளிப்பாடு தான் கிறிஸ்துவுடைய பிறப்பிலே அவர் தீவன தொட்டியில் கிடத்தப்படுகின்ற பொழுது நமக்கெல்லாம் தெளிவுபடுத்தப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, புனித மேக்சிமிலியன் கோல்பே அவரை பற்றி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் இந்த நற்கருணை பற்றி பேசுகின்ற போது ஒரு அழகான கருத்தினை நமக்கு முன்வைக்கின்றார். என்ன அந்த கருத்து? ஏஞ்சல்ஸ், வானதூதர்கள் எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் அவங்கள பற்றி தெரியும். இந்த வானதூதர்கள் யார்? கடவுளுக்கு நண்பர்களாக, கடவுளோடு அவருக்கு புகழஞ்சலி செலுத்தக்கூடியவர்களாக, என்னாலும் தூயவர் தூயவர் என்று சொல்லி புகழ்பாடல் பாடிக்கொண்டிருக்கக்கூடியவர்களாக, கடவுளுக்கு நெருக்கமானவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். அப்போ அவர்களிடத்திலே இந்த போட்டி, பொறாமை, சுயநலம் இதெல்லாம் நிச்சயமாக இருக்காது. அப்படி ஒருவேளை இருந்துச்சுனாக்கா அவங்க யாரு? அவங்க சாத்தான். ஆக ஒருவேளை இந்த வானதூதர்கள் மனிதர்களை பார்த்து பொறாமைப்படுவார்கள் என்றால் எதை பார்த்து பொறாமைப்படுவார்கள் தெரியுமா?
நம்ம எல்லோரும் ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே ஆண்டவருடைய உடலை உட்கொள்கின்றோம் அல்லவா? அந்த உடலை பெறக்கூடியவர்கள் பாக்கியவானவர்கள், பாக்கியம் பெற்றவர்களாக மனிதர்கள் திகழ்கின்றார்கள். அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி அவர்கள் நம்மீது பொறாமைப்படுவார்கள் எனில், இந்த நற்கருணை நாம் பெறுகின்றோம் அல்லவா, அதை பொறுத்துதான் அவர்கள் பொறாமைப்படுவார்கள் என்று புனித மேக்சிமிலியன் கோல்பே மிக அழகாக நற்கருணையை முக்கியத்துவத்தை மனிதர்களாகிய நாம் பெறுகின்றோம் என்பதை எவ்வளவு அழகாக எடுத்திருக்கின்றார்கள் பாருங்கள். அடுத்தது, இந்த பெரிய வியாழன் என்று சொன்னாலே நமக்கு எல்லாருக்கும் நினைவுக்கு வருவது ஆண்டவர் குருத்துவத்தை ஏற்படுத்தியது. ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த குருத்துவம் நற்கருணை இரண்டையும் பிரித்து பார்க்கவே முடியாது. என்றால் அந்த திருப்பலி கொண்டாட்டத்தில்தான் குருவானவர் நற்கருணையை, ஆண்டவருடைய அந்த சாதாரண அப்பத்தை கடவுளுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய உடலாகவும் இரத்தமாகவும் இந்த சாதாரண அப்பத்தையும் ரசத்தையும் அவர் மாற்றுகின்றார். ஆக இந்த திருப்பலி கொண்டாட்டத்தின் பொழுதுதான் சாதாரண அப்பரசம் ஆண்டவருடைய திருவுடலாகவும் திரு ரத்தமாகவும் உருமாறுகின்றது. இந்த உருமாற்றத்தை ஆண்டவர் குரு வழியாக செயல்படுத்துகின்றார். எனவேதான் இந்த நற்கருணை குருத்துவம் ரெண்டையும் நம்மால் பிரிக்கவே முடியாது. நம்முடைய திருச்சபையிலே இந்த குருத்துவம், இந்த நற்கருணை மிக மிக முக்கியமாக விளங்குகின்றது. லத்தீனிலே ஒரு ஃப்ரேஸ் ஒன்று இருக்கின்றது, மூல்தி ஏனும் சுந்த் ஒக்காத்தி பவுச் வேரோ எலக்தி. அதாவது அழைக்கப்பட்டவர்கள் பலர், ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் சிலர். எல்லாருக்கும் தெரியும், நம்ம எல்லாரும் கிறிஸ்தவ வாழ்வு வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அதிலே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் சிலர் என்று பார்க்கின்ற பொழுது குருக்கள், துறவிகள். ஆக குருக்களை யார் தேர்ந்தெடுத்தார்? கடவுள் தாமே தேர்ந்தெடுத்தார். கடவுள் தாமே அவர்களை தேர்ந்தெடுத்து அருள் பொழிவு செய்து அவருடைய பணியை நிறைவேற்ற மக்களிடையே சென்று அவருடைய வார்த்தையை அறிவிக்க, அவருடைய அன்பை வெளிப்படுத்த குருக்களை கடவுள் தாம் தேர்ந்தெடுத்தாரே தவிர மனிதர்கள் அல்ல. மனிதர்கள் அதற்கு ஒரு சாதனமாக விளங்குகின்றார்களே தவிர கடவுள்தான் முழுமையாக அவர்களை தேர்ந்தெடுக்கின்றார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கடவுள் யாரை அழைக்கின்றார்? ஏதோ ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கிறவங்க அல்லது வெல் குவாலிஃபைடு அவங்களைய தேர்ந்தெடுத்தார்? இல்லை. இயேசு தன்னுடைய சீடர்களை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது சாதாரண மக்களை, மீன்பிடி தொழில் செய்யக்கூடியவர்களை தான் தேர்ந்தெடுத்தார்.
அதே போலதான் இயேசு யாரை தேர்ந்தெடுத்தார்? தன்னுடைய சீடர்கள். அவர்கள் சாதாரண ஒரு நிலையில் இருந்தவர்கள் தான், மீன்பிடி தொழிலை செய்தவர்கள் தான். அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை தகுதியுடையவர்களாக மாற்றுகின்றார். அதே போலதான் ஒவ்வொரு குருவானவரையும் ஆண்டவர் தாமே தேர்ந்தெடுத்து அவர்கள் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் அவர்களை தகுதி உடையவர்களாக கடவுள் உருமாற்றம் செய்கின்றார். அவர்களுக்கு தகுதியை கொடுக்கின்றார். அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க அவர்களை தகுதியுடையவர்களாக கடவுள்தான் மாற்றுகின்றார். புனித ஜான் மரி வியானை குறிப்பிடுகின்ற பொழுது இந்த குருத்துவம் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் மகத்துவம் வாய்ந்தது என்று அவர் சொல்லுகின்ற பொழுது, ஒருவேளை நான் ஒரு குருவானவரையும் ஒரு வானதுதரையும் ஒரே நேரத்தில் சந்திக்க வாய்ப்பு கிடைக்கிறது என்றால் நான் நிச்சயமாக வானதுதருக்கு அல்ல, மாறாக குருவானவருக்கு தான் என்னுடைய வணக்கத்தை தெரிவிப்பேன் என்று சொல்லுகின்றார். காரணம், இந்த வானதூதர்கள் கடவுளோடு நெருக்கமாக இருந்தாலும் அவருடைய நண்பர்களாக இருந்தாலும் கடவுளாக இருந்து செயல்படுபவர்கள் குருக்கள். எனவே வானதூதர்களை விட நான் குருக்களை தான் அதிகமாக அவர்களுக்கு தான் வணக்கம் செலுத்துவேன், பிறகுதான் வானதூதர்களுக்கு வணக்கம் செலுத்துவேன் என்று புனித ஜான் மரி வியானே குறிப்பிடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, எத்தனை அருமையான வார்த்தைகள் இவை. கடவுள் இந்த குருக்களை ஏற்படுத்துகின்ற பொழுது சாதாரண நம்மை போன்றவர்கள் தான் இந்த குருக்கள் இருந்தாலும் அவர்களுக்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகின்றோம், அவர்களோடு இறைப்பணியிலே ஒத்துழைக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆனால் நாளடைவிலே அல்லது காலப்போக்கிலே பார்க்கின்றோம், குருக்கள் எந்த அளவிற்கு அவமானப்படுத்தப்படுகின்றார்கள், எந்த அளவிற்கு இழிவுபடுத்தப்படுகின்றார்கள் நாம் எல்லாரும் அறிவோம். குருக்கள் சாதாரண நிலையிலிருந்து வந்தவர்கள், தவறக்கூடிய இயல்பு கொண்டவர்கள் தான். இருந்தாலும் அவர்களை நாம் சக நண்பர்களை திருத்துவதை போன்று திருத்த வேண்டுமே தவிர அவர்கள் மீது பழி சொல்லி அவர்களுக்கு எதிராக செயல்படுவது அது நம்முடைய பணி அல்ல. கடவுள் பார்த்து கொள்வார். கடவுள் அவர்களை அழைத்தார். கடவுள் அவர்களுக்கு அவர்களுடைய தண்டனைக்கு ஏற்ப நீதி வழங்குவார். ஆனால் சில நேரங்களிலே நாமே நீதிபதியாக இருந்து கடவுளை போன்று செயல்படக்கூடிய அவல நிலை ஏற்படுவதை நாம் பார்க்கின்றோம். எனவே குருக்களுக்காக ஜெபியுங்கள், அவர்களுக்காக மன்றாடுங்கள். அவர்கள் நம்மிடமிருந்து வந்தவர்கள்தான். அவர்கள் கடவுளுடைய பணியை செய்ய அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அந்த பணியிலே அவர்களோடு நாம் ஒத்துழைக்க வேண்டும். அவர்களே, அடுத்ததாக இந்த புனித வியாழன் என்று சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வருவது பாதம் கழுவக்கூடிய சடங்கு. இயேசு தன்னுடைய சீடர்கள் 12 தேர்ந்தெடுத்து அவர்களுடைய பாதங்களை கழுவுகின்றார். எதற்காக இந்த செயலை செய்கின்றார்? யார் செய்யக்கூடிய அந்த செயல் இது?
வரலாற்று பின்னணியிலே நாம் பார்க்கின்ற பொழுது பாலஸ்தீன் பகுதி அதிக புழுதி படிந்த ஒரு பகுதி. கோடை காலங்களிலே அதிக புழுதி படியும், மழை காலங்களிலே அதிக சேரும் சகதியும் படியும். அதனால் பாலஸ்தீன யூதர்கள் நீண்ட காலணி அணிவார்கள். வெளியிலே சென்றுவிட்டு வீட்டுக்குள் நுழையும் பொழுது அங்கே அவர்கள் காலடிகளை கழுவ அடிமை ஒரு துண்டோடு காத்திருப்பார். அடிமை இல்லாதவர்கள் தாங்களாகவே காலடிகளை கழுவிக்கொள்வார்கள். அதே யூத கலாச்சாரத்தில் வருகின்ற இயேசு சற்று வித்தியாசமாக இருக்கின்றார். தானே முன் சென்று தன்னுடைய சீடர்களுடைய காலடிகளை கழுவி பாடம் கற்றுத்தருகின்றார். பணிவும் கனிவும் கொண்டவன் தான் உண்மையான தலைவன் என்பதை எண்பித்து காட்டும் இயேசுடைய மனநிலையோடு நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த ஒரு சடங்கு நமக்கு நினைவுபடுத்துகின்றது. எனவே ஒரு அடிமை செய்யக்கூடிய வேலையை தலைவராக இருக்கக்கூடிய ஆண்டவர் செய்கின்றார். இதற்காக ஒரு தலைவன் என்பவன் எப்படிப்பட்ட தலைவனாக இருக்க வேண்டும்? மற்றவர்களுக்கு பணி செய்யக்கூடிய ஒரு தலைவனாக தான் இருக்க வேண்டும். எனவேதான் திருச்சபையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திருத்தந்தை தன்னை எவ்வாறு அழைத்துக் கொள்கின்றார்? சர்வூஸ் சர்வோரும் தேயி, ஒரு பணியாளருக்கு பணி செய்யக்கூடிய ஒரு பணியாளன் என்று தன்னை அழைத்துக் கொள்கின்றார். எனவே ஒரு தலைவன் என்றால் பிறருக்கு தொண்டாற்றக்கூடியவன் தான் தலைவன் என்பவன். சில நேரங்களிலே இந்த உலக போக்கான தலைவர்கள் எப்படி இருக்கின்றார்கள் எல்லாருக்கும் தெரியும். பகட்டான வாழ்க்கை, ஆடம்பரமான ஒரு வாழ்வை தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே தவிர அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களை எந்த ஒரு தலைவரும் அதிகமாக அவர்களை நேசிப்பது கிடையாது. கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவி பணிவாக ஒரு தலைவன் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகின்றார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த பாதம் கழுவக்கூடிய இந்த சடங்கை பேராயர் ஃபுல்டன் ஷீன் அவர்கள் இயேசுடைய பிறப்போடு ஒப்பிடுகின்றார். எப்படி? இயேசு கடவுளின் மகன் பந்தியிலிருந்து விண்ணகத்திலிருந்து எழுந்து தன்னுடைய மேலுடையை இறை இயல்பை கழற்றி வைத்துவிட்டு ஒரு துண்டை மனித இயல்பை எடுத்து இடுப்பில் கட்டிக்கொள்கின்றார். மாட்டுக்குட்டியில் பிறந்ததை நினைவு கூறுகின்றார். பின்னர் ஒரு குவளையில் தண்ணீர், அவரது இரத்தம் எடுத்து சீடர்களுடைய நம்முடைய பாதங்களை கழுவி, நம்முடைய பாவங்களை கழுவி இடுப்பில் கட்டியிருந்த துண்டால் மனித இயல்பால் துடைக்க தொடங்கினார். அவர்களுடைய காலடிகளை கழுவிய பின், அதாவது இறந்து உயிர்த்த பின், இயேசு தம்முடைய மேலுடையை, தன்னுடைய இறை இயல்பை மீண்டுமாக அணிந்து கொண்டு மீண்டும் பந்தியில் தன்னுடைய வானக தந்தையோடு அமர்ந்தார், திரும்பிச் சென்றார் என்பதை மிக அழகாக ஒப்பீடு செய்கின்றார்.